தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கொழப்பலூர் டு பெரணமல்லூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருது. இது வந்து ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட்டு ஒரு farm land விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 2.5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பக்கமாக தான் நமக்கு சைட்டு வருது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 ஏக்கர் வரும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கர் வருங்க. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 200 அடி வருதுங்க. 200 அடி வருது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தேக்கு மரம் தாங்க ஃபுல்லாகவே நட்டுருக்காங்க. ஒரு ஒரு வருஷத்து மரம் இருக்கும். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை இடங்க இது. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இது. 2 ஏக்கர் 50 சென்ட்டில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே தேக்கு மரங்கள் தான் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம மழையூர் டு பெரணமல்லூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. இந்த கிராமத்துக்கு செல்லக்கூடிய அந்த பஞ்சாயத்து ரோட்டில் இப்போ மினி பஸ்ஸு அந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸெலாம் போகுதுங்க. மகளிர் பேருந்துலாம் டைம் டு டைம் தான் போகுது. இந்த ஆப்போசிட்டில் வந்து ஒரு 1.5 ஏக்கர் வருதுங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. வீடு ஒன்று அமைஞ்சிருக்குது. ஒரு 4 சதுரத்தில் ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது வருதுங்க. இதில் வந்து 1 ஏக்கர் 50 சென்ட்டு வந்திருக்குதுங்க. இதில் வந்து ஒரு வளமான ஒரு கிணறு ஒன்று இருக்குது. மாடு வளர்க்குறதுக்கு வந்து ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதை வந்து மாடு வளர்க்குறதுக்கு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதுதாங்க வீடு. வீடு உள்ளே வந்து ஷீட்லாம் போட்டு ஒரு 4 சதுரத்தில் அமைச்சிருக்காங்க. மாடு வளர்க்குறதுக்கு வந்து ஒரு 3 சதுரத்தில் ஷீட்டு போட்டிருக்காங்க. இதுதாங்க நம்ம சைட்டு. இதுதான் நம்ம சைட்டு. ஒரே ஸ்கொயராக வருதுங்க, பெண்டு கிண்டு கிடையாது. 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ரேட்டு விலை விவரங்களை பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து 35,000 ரூபா சொல்கிறாருங்க ஓனர். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம், தென்னை மரம், பலா மரம் எல்லாமே ஒரு ஒரு பழ வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள் வந்து நம்ம சைடில் வந்து ஒரு 6-7 மரங்கள் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. வளமான கிணறு. இந்த கிணறுல வந்து தண்ணீர் பிரச்சனையே கிடையாதாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து காங்கிரீட்லேயே செவர்லாம் போட்டு இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. நல்ல சூப்பர் கிணறுங்க. இது ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. அருமையான ஷெட்டு ஒன்று இருக்குது. இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாது. 24 ஹவர்ஸ் இறக்கின்னு சொல்கிறாங்க. தண்ணீர் வந்து மேலே தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த 1.5 ஏக்கருக்கும் ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஒரு 200 அடி வருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 ஏக்கரில் நீங்கள் விவசாயம் செய்யலாம். இங்கே மண்ணெலாம் வந்து ஃபுல்லாகவே ரெட் சாயில் மண்ணுங்க. ரெட் சாயில் மண். அந்த கோயப்பலூர் கூட்டுரோட்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருதுங்க. இங்கேருந்து சைட்லேருந்து வந்தவாசி 20 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 120 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இது பொருத்தமான இடமா இருக்குங்க. தார் சாலை ரோடில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. கோப்பலூர் கூட்டுரோட்டு நமக்கு இந்த சைட் வந்து ஒரு 2 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. பெரணமல்லூர் அந்த பைபாஸில் ஒரு 2 கிலோமீட்ரு உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. ஒரு ஏக்கர் 35 லட்சம். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.